கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கின்றதான ஒரு சத்தியத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு, நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பாருங்க, நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இப்போ அநேக கிறிஸ்தவர்கள் இந்த நானே அவர் என்கின்ற ஒரு வசனத்தை, அதாவது குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று நினைக்கக்கூடிய விசுவாசிக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ போதகர்கள் வந்து நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அப்போ இயேசு கிறிஸ்து தான் பிதா, இயேசு கிறிஸ்து தான் யெகோவா, இயேசு கிறிஸ்து தான் பழைய ஏற்பாட்டில் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள அந்த யெகோவா இயேசு கிறிஸ்து தான் என்று நினைக்கிறார்கள். இப்போ பாருங்க, இந்த நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து யார்? பாருங்க, இந்த வசனத்தை நம்ம எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து யார் என்று யூதர்கள் கேட்குறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து எப்படி பதில் சொல்கிறாருன்னா, யோவான் அதிகாரம் எட்டு வசனம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து, ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதல் முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான். பாருங்க, அப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு நானே அவர் அப்படிங்கிறார். இப்போ நானே அவர்னா இயேசு கிறிஸ்து யார்? நானே அவர்னா இயேசு கிறிஸ்து தான் பிதாவா? இப்போ பாருங்க, நாம் இதற்கு முன்பாக பார்த்த வீடியோ பதிவீட்டிலே, அதாவது பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து யார் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழாக நம்ம அநேக வசனத்தை மேற்கோள் காட்டி நம்ம பார்த்தோம். அதில் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டவர் என்று நாம் பார்த்தோம். அப்படி இருக்கப்ப இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல நானே அவர் அப்படின்னு சொல்கிறாருன்னா இயேசு கிறிஸ்து யார்? பாருங்க, இப்போ நம்ம நம்முடைய வேதத்தில் பிதாவாகிய யெகோவா தேவனுக்கு பொருந்தக்கூடிய அநேக வார்த்தைகள், சில வார்த்தைகள், அதாவது பிதாவாகிய தேவனுக்கு சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகள் சில வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துக்கும் பொருந்துது. அப்படி நம்ம வேதத்தில் எந்த வசனத்தை அப்படி பார்க்கலான்னா பாருங்கள், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார் இல்லையா, சங்கீதம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் ஒன்றிலே கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் அப்படின்னு எழுதப்பட்டுள்ளது. அப்போ கர்த்தர் என்பது யார்? அதாவது பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் என்று வரக்கூடிய எல்லா இடங்களிலும் மூல பாஷையில், அதாவது ஒரிஜினலில் யெகோவா என்று எழுதப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருடம் வெளியிட்ட தமிழ் பைபிளில் க பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் என்று வரக்கூடிய எல்லா இடங்களிலும் யெகோவா என்று தான் மொழிப்பா மொழிபெயர்ப்பாளர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ யெகோவா என் மேய்ப்பராக இருக்கிறார் என்று பழைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் சொல்கிறாரு, யோவான் அதிகாரம் பத்து வசனம் பதினொன்றில் நானே நல்ல மேய்ப்பன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ பாருங்கள், பிதாவாகிய தேவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் சொல்கிறனால அநேக பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட அந்த யெகோவா தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அப்போ இயேசு கிறிஸ்து தான் யெகோவாவா? நமக்கு நம்முடைய வேதம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, பிதாவாகிய தேவன் கடவுள், இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன். அப்படி இருக்கப்ப இயேசு கிறிஸ்து நானே அவர்னு சொல்கிறாருன்னா பாருங்கள், இந்த நானே அவர் என்கின்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டிலே நம்ம எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா பாருங்கள், ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூணு வசனம் பத்து, நானே அவரென்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பார்த்தீங்களா? அப்போ கர்த்தர் என்று பழைய ஏற்பாட்டிலே வரக்கூடிய எல்லா இடங்களிலும் யெகோவா என்று மூல பாஷையிலே எழுதப்பட்டுள்ளது. அப்போ யெகோவா சொல்கிறார். அப்போ யெகோவா தேவனுக்கு யெகோவா தேவன் சொல்கிறார் நானே அவர் அப்படிங்கிறார். அப்போ அந்த நானே அவர்னு பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட அந்த யெகோவா தேவனுக்கு பொருந்தக்கூடிய அந்த வார்த்தை பாருங்க, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார் நானே அவர். அப்போ பாருங்க, என்ன நினச்சிட்றாங்கன்னா, ப பிதாவுக்கு பொருந்தக்கூடிய அந்த வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துக்கு பொருந்தமாக பொருத்தமாக இருக்கிற காரணத்தினால என்ன நினச்சிட்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து தான் பிதா, இயேசு கிறிஸ்து தான் கடவுள், இயேசு கிறிஸ்து தான் பழைய ஏற்பாட்டிலே யெகோவா தேவனாக இருந்தார் என்று நினைக்கிறார்கள். அன்பான சகோதர சகோதரி, அப்போ பாருங்கள், இந்த நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார்னா அவர் யார்? இப்போ அவர் பழைய ஏற்பாடு முழுவதும் அவர் எப்படிப்பட்ட தன்மையிலே அவர் இருந்தார்? அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து எந்த இடத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தார் அப்படின்னா, பிதாவாகிய யெகோவா தேவனிடத்திலிருந்து அவர் இந்த பூமிக்கு வந்தார். அப்போ பிதாவாகிய யெகோவா தேவனை வெளிப்படுத்த வந்தவர் தான் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்து, குமாரன் என்னப்பட்ட இயேசு கிறிஸ்து என்று வேதத்திலே எழுதப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த யோவான் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் முழுவதும் நாம் வாசிப்போமானால் இயேசு கிறிஸ்து நானே அவர்னு சொன்னார் இல்லையா? அப்போ அவர் யாருன்னு நமக்கு இந்த வேதம் நமக்கு தேவன் வெளிப்படுத்திடுவார் இந்த வேதத்தின் மூலமாக. அப்போ பாருங்க, அந்த அதிகாரத்தில் யோவான் அதிகாரம் எட்டு வசனம் நாற்பத்தி இரண்டிலே இயேசு அவர்களை நோக்கி, அதாவது இயேசு அவர்கள் என்ன யார், யூதர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவா இருந்தால் என்னிடத்தில் அன்பாய் இருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். அப்போ அநேகர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிதாவானவரே குமாரனாக வெளிப்பட்டார், அதாவது யெகோவா தேவனே இயேசுவாக வெளிப்பட்டார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறு. ஆனால் வேதம் எப்படி சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு பாருங்க, நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். அப்போ அவர் என்ன யார்? அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தப்ப அவர் அதிகமாக யாரை குறித்து சொன்னார் அப்படின்னா, என்னை பிதா அனுப்புனாரு, பிதா அனுப்பினால தான் நான் பூமிக்கு வந்தேன், நான் வந்து அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்படி இருக்கப்ப பாருங்க, அவரே என்னை அனுப்பினார். அப்போ அனுப்பினவது பிதாவாகிய தேவன், அனுப்பப்பட்டவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அனுப்பப்பட்டவர் குமாரன், அனுப்பினவர் பிதா. இதனால தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வேதத்தில் எப்படி சொல்கிறாருன்னா பாருங்க, பிதாவாகிய தேவனை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்கிறப்ப யோவான் அதிகாரம் ஐந்து வசனம் முப்பத்தி ஏழிலே, என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார், நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ என்னை பிதா அனுப்புனாரு, நான் பூமிக்கு அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்த அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று சொல்கிறார். அப்போ அனுப்பினது பிதா, அப்போ பூமிக்கு வந்தது அவருடைய குமாரன். அதனால தான் நம்முடைய வேதத்தில் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு அப்போஸ்தலர் என்கின்ற ஒரு பெயர், ஒரு காரண பெயர் நம்முடைய வேதத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ அப்போஸ்தலர் என்றால் அனுப்பப்பட்டவர் என்று அர்த்தம். அப்போ அனுப்பினது பிதாவாகிய யெகோவா தேவன், அனுப்பப்பட்டவர் யாருன்னா அவருடைய குமாரனாக அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து. அப்போ பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு அப்போஸ்தலர் என்கின்ற பெயர் இந்த வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், இதை எங்கே நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா எபிரேயர் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்றிலே, இப்படி இருக்க பரிசுத்த அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த இப்படி இருக்க பரிசுத்த அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமாக இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அப்போ பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் என்றால் என்ன அர்த்தம்? அப்போஸ்தலர்னா அனுப்பப்பட்டவர் என்று அர்த்தம். அப்போ அனுப்பினவர் பிதாவாகிய யெகோவா தேவன், அனுப்பப்பட்டவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் என்கின்ற ஒரு பெயர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியர் என்று வேதத்திலே வாசிக்க நாம் கேட்டோம். அது மாத்திரம் அல்லாமல் பாருங்க, அப்போ பிதாவாகிய யெகோவா தேவனை வெளிப்படுத்த வந்தவர் தான் அவருடைய ஒரே பெயரான குமாரனாகிய கிறிஸ்து. அப்போ பிதாவாகிய தேவனுடைய தன்மையை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் பதினெட்டிலே, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பாருங்க, கடவுள் ஒருவர் இருந்தால் அவரை பார்க்க முடியாது என்று இயேசு கிறிஸ்துவே சொல்றார். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அப்போ பாருங்க, அவருடைய இயேசு கிறிஸ்து யார் என்றால் அவருடைய ஒரே பேரான குமாரன், யெகோவா தேவனுடைய ஒரே பேரான குமாரன். ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது only begotten son, only begotten son. அப்போ மடியில் இருக்கிற அவருடைய ஒரே பேரான குமாரன் தான் பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்த வந்தவர் என்று வேதத்திலே நாம் வாசித்திருக்கிறோம். அப்படி இருக்க அப்போ பாருங்க, இப்போ இயேசு கிறிஸ்து நானே அவர் அப்படின்னு சொல்கிறாருன்னா இயேசு கிறிஸ்து யார்? அநேக பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இயேசு கிறிஸ்து தான் யெகோவா என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் எப்படி சொல்லுது அப்படின்னா பாருங்க, பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தன்மையிலே இருந்தார் அப்படின்னா பாருங்கள், பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக தான் இயேசு கிறிஸ்து இருந்தார். இதை நம்ம எங்கே வாசிக்கிறோம் அப்படின்னா பாருங்கள், யோவான் எழுதுகிறாரு. யோவான் சுவி சுவிசேஷ புஸ்தகத்திலே யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் முதல் இரண்டு வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். பார்த்தீங்களா? அப்போ இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக, வார்த்தை என்றால் பிரதான தூதனாக, மெசஞ்சராக, பிரதான தூதனாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டார். அன்பிற்குரிய சகோதர சகோதரி, இப்போ பாருங்கள், நம்முடைய வேதத்தில் வந்து நம்ம வாசிக்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அடுத்த வசனத்தில் பாருங்கள், அந்த வார்த்தையே ஒரு நபர் என்று நம்முடைய வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அப்போ அந்த அவர்னா அந்த வார்த்தையே ஒரு நபர் என்று வேதத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ பாருங்கள், இந்த பைபிள் வந்து பழைய ஓல்டு பைபிள், பழைய தமிழ் பைபிள் தான் இந்த பைபிள். இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா நம்ம பைபிளில் வந்து ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் இந்த பழைய பைபிளில் எப்படி போட்டிருக்குன்னா பாருங்கள், யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்று, ஆதியிலே வார்த்தை இருந்தார், அவ்வார்த்தை கடவுளோடு இருந்தார், அவ்வார்த்தை கடவுளாயும் இருந்தார், அவர் ஆதியிலே கடவுளோடு இருந்தார். பார்த்தீங்களா? அப்போ அந்த வார்த்தையே ஒரு நபர் என்று பழைய பைபிளிலெல்லாம் எழுதப்பட்டுள்ளது. அப்போ அந்த வார்த்தையே ஒரு நபர். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக, பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக, தூதனாக தான் பழைய ஏற்பாட்டில் இருந்தார். அப்போ பாருங்கள், அது மாத்திரமல்லாமல் இன்னும் சில பைபிளை நம்ம பார்க்குறோம்னா பாருங்கள், இதுவும் பழைய ஒரு பைபிள் தான். இந்த பைபிளில் எப்படி இருக்குது அப்படின்னா, யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் முதல் இரண்டு வசனம், ஆதியிலே திருவாக்கு இருந்தார். பார்த்தீங்களா? இருந்தார்னு இருக்குது. நம்முடைய வேதத்தில் எப்படி இருக்குன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு இருக்குது. ஆனால் அந்த வார்த்தையே ஒரு நபர். ஆனால் பாருங்கள், பழைய பைபிளில் ஆதியிலே திருவாக்கு இருந்தார், அந்த வாக்கு கடவுளோடு இருந்தார், அந்த வாக்கு கடவுளுமாயும் இருந்தார், கடவுளுமாய் இருந்தார், அவர் ஆதியிலே கடவுளோடு இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையே ஒரு நபராக எழுதப்பட்டுள்ளது. இதனால்தான் நம்முடைய அப்போஸ்தலனாகிய யோவான் வந்து வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தக புஸ்தகத்திலே இயேசு கிறிஸ்து பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக இருக்கக்கூடியவர் என்று யோவான் எழுதுகிறார். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகம் அதிகாரம் பத்தொம்போது வசனம் பதிமூன்றிலே, இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. பார்த்தீங்களா? அப்போ பழைய ஏற்பாடு முழுவதும் இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார்னா பிதாவாக, அதாவது கடவுளாக இருந்தார் என்று நினைக்கிறார்கள். தவறு.
எப்படி இருந்தார்னா, பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக, வார்த்தையே ஒரு நபராக இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அப்போ பாருங்கள் அன்பான சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவன் வேறு, இயேசு கிறிஸ்து வேறு. இப்போ பாருங்கள், பிதாவாகிய தேவன் வேறு, இயேசு கிறிஸ்து வேறு என்று புதிய ஏற்பாட்டிலே அநேக வசனங்கள் இருக்கிறது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் இப்படிப்பட்ட வசனங்கள், அதாவது பிதா வேறு இயேசு கிறிஸ்து வேறு என்று பழைய ஏற்பாட்டில் வசனம் இருக்குதா அப்படின்னா பாருங்கள், சாலமோன் ஞானி எழுதுகிறார் நீதிமொழிகள் அதிகாரம் முப்பது வசனம் நான்கிலே, வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளெல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய நாமம் என்ன? அவர் குமாரனுடைய நாமம் என்ன? அப்போ அவருடைய நாமம் என்ன அப்படின்னா, பிதாவாகிய தேவன் வேறு என்று பழைய ஏற்பாட்டிலே சாலமோன் ஞானி எழுதுகிறார். பழைய ஏற்பாடு முழுவதும் வாசிப்போமானால் பிதாவாகிய தேவன் கடவுள், இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன் என்று எழுதப்பட்டுள்ளது. அப்போ அவருடைய நாமம் என்ன? அவருடைய நாமம் யெகோவா. அவர் குமாரனுடைய நாமம் என்ன? அவர் பிதாவாகிய யெகோவா தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து என்று பழைய ஏற்பாட்டிலே வேதம் நமக்கு மிக அழகாக எடுத்துரைக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, அப்போ பாருங்கள், இயேசு கிறிஸ்து நானே அவர் என்று சொல்கிறாருன்னா அநேக பேர் இயேசு கிறிஸ்து தான் பிதா, இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறு. அப்போ நானே அவர்னா இயேசு கிறிஸ்து சொல்கிறார் பாருங்கள், அந்த அதிகாரத்திலே பிதாவாகிய தேவன் வேறு, இயேசு கிறிஸ்து வேறு. அப்போ ரெண்டு பேர். இதனால தான் அந்த யோவான் அதிகாரம் எட்டு வசனம் பதினேழுல இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறது. பார்த்தீங்களா, இரண்டு பேர். அப்போ பிதாவாகிய தேவன் வேறு, அவர் கடவுள், இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன் என்று நியாயப்பிரமாணத்திலே பழைய ஏற்பாட்டிலே, பழைய ஏற்பாடு முழுவதும் எழுதப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டிலும் அப்படி தான் எழுதியிருக்காங்க. இயேசு கிறிஸ்து பிதாவாகிய யெகோவா தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று எழுதப்பட்டுள்ளது. அப்போ இரண்டு பேருடைய, அப்போ ஒருவர் வந்து பிதாவாகிய தேவன் அவர் கடவுள், இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன். இதனால தான் பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவில் எழுதுறாரு, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே. அப்போ தேவன் பிதாவாகிய யெகோவா தேவன், மத்தியஸ்தர் யார் என்றால் அடுத்த வசனத்தில் சொல்கிறாரு, அது இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவாகிய யெகோவா தேவனிடத்தில் பரிந்து பேசக்கூடியவராக அவர் பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார் என்று இந்த வேதத்தில் எழுதப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. அப்போ பாருங்க, நானே அவர் என்றால் அநேக பேர் இயேசு கிறிஸ்து தான் யெகோவா என்று நினைக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், வேதம் எப்படி சொல்லுதுன்னா, இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறது, நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனா இருக்கிறேன். பாருங்கள், இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனா இருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்து அவரை குறித்து எப்படி சாட்சி சொல்கிறாருன்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த காலம் முழுவதும் என்னை பிதா அனுப்புனார், பிதா தான் கடவுள், நான் வந்து அவருடைய குமாரன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ பிதாவாகிய தேவன் பரலோகத்தில் தான் வாசம் பண்ணுகிறார். அவரை வெளிப்படுத்த வந்தவர் தான் அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று இயேசு கிறிஸ்து என்று இந்த வேதம் தெளிவாக எடுத்திருக்கிறது. அப்போ பிதாவாகிய தேவன் வேறு, இயேசு கிறிஸ்து வேறு. அப்போ இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்திலே எழுதியுள்ளது. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனா இருக்கிறேன், என்னை அனுப்பின பிதா என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றார். அப்போ இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார் இல்லையா பிதாவாகிய யெகோவா தேவன். அந்த யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்து யார் என்று எப்போ சாட்சி சொல்கிறாருன்னா பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தப்ப ஊழியத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறார். அப்போ அந்த ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை எப்படி, பிதாவாகிய யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்துவை எப்படி விட்னஸ் பண்ணுறாருன்னா பாருங்க, இவர் எனது நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதை நம்ம எங்கே வாசிக்கிறோம் அப்படின்னா பாருங்க, மத்தேயு அதிகாரம் மூன்று வசனம் பதி பதினாறு பதினேழு. மத்தேயு அதிகாரம் மூன்று வசனம் பதினாறு பதினேழு. இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறிடும் கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. பார்த்தீங்களா? அப்போ பிதாவாகிய யெகோவா தேவனே, அதாவது கடவுளே சொல்கிறார், இயேசு கிறிஸ்து யாருன்னா என்னுடைய குமாரன் அப்படின்னு கடவுளே சொல்கிறார். அப்படி இருக்கப்ப இயேசு கிறிஸ்து பாருங்க, நானே அவர் அப்படின்னா இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாடு முழுவதும் அவர் பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டவர். பாருங்க, இதை நம்ம உறுதிப்படுத்தணும் அப்படின்னா எப்படி அப்படின்னா, இந்த யோவான் அதிகாரம் எட்டாம் அதிகாரத்தை நம்ம முழுவ முழுவதும் வாசிப்போமானால் தேவனே இதை வெளிப்படுத்துகிறார். எப்படின்னா பாருங்க, யூதர்கள் வந்து கேட்குறாங்க இயேசு கிறிஸ்துட்ட. எப்படி கேட்குறாங்க யூதர்கள் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை பார்த்து, அதாவது யூதர்களுடைய முற்பிதா அப்படின்னா யார் அப்படின்னா பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு இவங்க தான் இஸ்ரேல் ஜனங்களுடைய முற்பிதா. அப்போ யூதர்கள் கேட்குறாங்க, எங்கள் பிதாவாகிய, அதாவது யோவான் அதிகாரம் எட்டு வசனம் ஐம்பத்தி மூணுலே, எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனா? அவர் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், உன்னை நீ எப்படிப்பட்டவனாக்குகிறாய் என்றார்கள். அப்போ யூதர்கள் கேட்குறாங்க இயேசுவை. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே அவர் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் யார் அப்படின்னு கேட்குறப்ப யூதர்கள் கேட்குறாங்க. யூதர்கள் எப்படி கேட்குறாங்கன்னா, எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனா அப்படின்னு கேட்குறார். அப்போ கேட்குறாங்க, அதாவது யூதர்கள் கேட்குறாங்க இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்குறப்ப, அவர் மரித்தார், ஆபிரகாமெல்லாம் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரிச்சிருக்காங்க, நீ உன்னை எப்படிப்பட்டவனாக்குகிறாய் அப்படின்னு யூதர்கள் கேட்குறப்ப இயேசு கிறிஸ்து எப்படி சொல்கிறாருன்னா பாருங்கள், தொடர்ந்து வாசிக்கும் பொழுது ஐம்பத்தி நாலாவது வசனம், இயேசு பிரதியுத்தரமாக, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். என்னை பிதா என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறார், அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன். அவரை அறியேன் என்று சொல்வேனாகில் உங்களைப் போல் நானும் பொய்யனாயிருப்பேன். அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தையை கை கொண்டிருக்கிறேன். பாருங்க, அடுத்த வசனத்தில் சொல்றாரு, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான். பார்த்தீங்களா? உங்கள் பிதாவாகிய ஆபிரகாமே என்ன பார்த்துருக்காரு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக இந்த பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம ஆபிரகாம் வந்து இயேசு கிறிஸ்துவை எப்போ பார்த்தாரு? அதாவது இயேசு கிறிஸ்துவே சொல்றார், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தால் கண்டு களி கூர்ந்தான். பாருங்க, முதல் போட்ட வீடியோ பதிவீட்டிலே நமக்கு தெரிந்தோம், நம்ம பார்த்துருக்கோம். முதல் இப்போ வெளியிட்ட அந்த வீடியோவில் ஆபிரகாமுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறது. அப்போ குழந்தை பிறக்கும் என்கின்ற ஒரு நற்செய்தியை சொல்வதற்காக மூன்று புருஷர்கள் பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமை சந்திக்கிறாங்க. இதை நம்ம எங்கே வாசிக்கிறோம் அப்படின்னா, ஆதியாகமம் அதிகாரம் பதினெட்டு முதல் மூன்று வசனத்திலே, பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே, ஆதியாகமம் அதிகாரம் ப அதிகாரம் பதினெட்டு வசனம் முதல் மூன்று வசனம், பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ணவேளையிலே கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலில் இருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரைமுட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியனை விட்டு கடந்து போக வேண்டாம். அப்போ பாருங்கள், ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்கும் என்கின்ற ஒரு நற்செய்திக்காக மூன்று புருஷர்கள், அதாவது மூன்று புருஷர்கள் என்றால் மூன்று தேவ தூதர்கள். அப்போ அந்த மூன்று தேவ தூதர்களில் பிரதானமான தேவ தூதராக இந்த பூமிக்கு வெளிப்பட்டவர் தான் இந்த பழைய ஏற்பாட்டில் வெளிப்பட்டவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு கிறிஸ்து யார் அப்படின்னா, பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக அவர் இருந்தவர். வார்த்தை என்றால் பிரதான தூதனாக அவர் விளங்கினார் என்று வேதம் எடுத்துரைக்கிறது. அப்போ பாருங்க, இதனால தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆபிரகாமின் நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான். அப்போ ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்கும் என்கின்ற ஒரு நற்செய்திக்காக மூன்று புருஷர்கள், மூன்று புருஷர்கள் என்றால் மூன்று தேவ தூதர்கள், மூன்று அதாவது தேவ தூதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஆவின் சரீரத்தில் இருப்பாங்க. அப்போ ஆவின் சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவ தூதர்களில் ஒருவர் தான் இயேசு கிறிஸ்து. அப்போ பாருங்க, மனிதனாக வராங்க, மனிதன் மனிதன் மாதிரியே வராங்க. அப்போ பாருங்க, இந்த ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து ஒரு பிரதான தூதனாக வெளிப்பட்டு சொன்னார். இந்த காரியத்தை தான் யோவானில் சொல்கிறாரு பாருங்க. உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களிகூர்ந்தான் அப்படின்னு சொல்கிறார். அது மாத்திரமல்லாமல் பாருங்க, அதற்கு யூதர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயது ஆகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார். எப்படி நீ ஆபிரகாமை பார்த்தா உனக்கு இன்னும் ஐம்பது வயது கூட ஆகலையே அப்படின்னு யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறார் பாருங்க, ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில், அதற்கு இயேசு ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்பாகவே இருக்கிறார். இருக்கிறார்னா எப்படி இருக்கிறார்? பிதாவாகிய யெகோவாதேவனா இருக்கிறாரா? அல்ல. பிதாவாகிய யெகோவாதேவனால் படைக்கப்பட்ட முதல் படைப்பு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்படின்னா பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு கொலோசியர் அதிகாரம் ஒன்று வசனம் பதினைந்திலே, அவர் அதர்சனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அப்ப எல்லா படைப்புகளையும் தேவன் படைத்தாலும் எல்லா படைப்புக்கெல்லாம் முதல் படைப்பு, முதல் சிருஷ்டிப்பு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்து யார் என்றால் பிதாவாகிய யெகோவாதேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று இந்த வேதத்திலே எழுதப்பட்டுள்ளது. அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போ பாருங்க, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எப்படி இருக்கிறார்னா பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரனாக இந்த வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. சாலமோன் ஞானி எழுதும் பொழுது கூட பாருங்க, சாலமோன் ஞானி எழுதுறாரு, அவருடைய நாமம் என்ன? நீதிபதி அதிகாரம் முப்பது வசனம் நான்காவது வசனத்திலே அவருடைய நாமம் என்ன? அவருடைய நாமம் யெகோவா. அவர் குமாருடைய நாமம் என்ன? அது இயேசு கிறிஸ்து. அப்போ பாருங்க, பிதாவாகிய தேவனுக்கும் இயேசு கிறிஸ்து வேறு என்கின்ற ஒரு சத்தியத்தை பழைய ஏற்பாட்டிலே அநேக வசனங்கள் எழுதப்பட்டுள்ளது. அப்படி இருக்கப்ப பாருங்க, இப்போ இயேசு கிறிஸ்து நானே அவர் அப்படின்னு சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டவர். அப்போ நானே அவர்னா என்னை வந்து நீங்கள் வேற யாரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. நான் தான் ஆபா ஆதாமிடம் பேசினது நான் தான், பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக வெளிப்பட்டது நான் தான் அப்படின்னு சொல்கிறார். நானே அவர்னா அவர் தான் யெகோவா அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி வேதம் சொல்லவில்லை. யெகோவா தேவனுடைய வார்த்தையாக வெளிப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அது மாத்திரமல்லாமல் பாருங்க, மோசேவுக்கு மோசேயை வழிநடத்தி போகிறப்போ ஒரு தூதன் வரார் இல்லையா? அந்த தூதன் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது மாத்திரமல்லாமல் பாருங்க, இந்த சிம்சோனை குறித்து நமக்கு தெரியும். சிம்சோன் பிறப்பதற்கு முன்பாகவே சிம்சோனுடைய தாய்க்கும் சிம்சோனுடைய தகப்பனுக்கும் ஒரு கர்த்தருடைய தூதனாக வெளிப்பட்டவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதை இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார் பாருங்க, வெளிப்படும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, சிம்சோனுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் என்னுடைய நாமம் அதிசயம் அப்படிங்கிறார். இந்த அதிசயம் என்கின்ற வார்த்தையை தான் ஏசாயா அதிகாரம் ஒன்பது வசனம் ஆறிலே அவர் அதிச அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா என்றெல்லாம் வேதத்திலே தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. அப்போ பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டார். யார் என்றால் இயேசு கிறிஸ்து. அது மாத்திரமல்லாமல் ஆபிரகாமுக்கு குழந்தை பிறப்பும் பிறக்கும் என்கின்ற ஒரு நற்செய்தியை சொல்ல இந்த பூமிக்கு வந்தவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நானே அவர்னா இயேசு கிறிஸ்து தான் யெகோவா என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இயேசு கிறிஸ்து யார் என்றால் பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டவர். அது மாத்திரமல்லாமல் யாக்கோப்போடு ஒரு ஒரு தூதன் போராடினார் இல்லையா, அந்த தூதன் நான் தான். அப்போ பழைய ஏற்பாடு முழுவதும் இயேசு கிறிஸ்து பிரதான தூதனாக யெகோவாதேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டார் என்று சொல்கிறார். இதை தான் இயேசு கிறிஸ்து மிக எளிய நடையில் சொல்கிறார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அப்போ நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார் என்றால் அவர் தான் யெகோவா என்று இந்த வேதம் சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து யார் என்றால் பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக அவர் வெளிப்பட்டவர். பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக வெளிப்பட்டவர். அது மாத்திரமல்லாமல் பாருங்க, இந்த பூமிக்கு மனிதர்களை ரட்சிக்க, அதாவது இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி நினைச்சாங்கன்னா மேசியா வருவார், மேசியா என்னப்பட்டவர் வருவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த மேசியா இயேசு கிறிஸ்து தான் என்று அவர்கள் அறியாமல் அறியல, அறிஞ்சிக்க முடியாமல் போயிட்டாங்க. ஆனால் சீசர்களுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் இயேசு கிறிஸ்து மேசியா, இயேசு கிறிஸ்து தான் மேசியான்னு அப்போஸ்தலர்களுக்கும் சீசர்களுக்கும் தெரிந்த ஒரு காரியம். பாருங்க, இப்போ இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒரு வார்த்தையிலே அவர் யார் என்பதை நம்மால் க கண்டுபிடிக்க முடியும். அதாவது எப்படின்னா பாருங்க, இயேசு என்றால் இரட்சகர் என்று அர்த்தம். இயேசு என்றால் இரட்சகர் என்று அர்த்தம். கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம். அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னா யாரு? இயேசு கிறிஸ்து. அப்போ பாருங்க, கிறிஸ்து அப்படின்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அப்போ அபிஷேகம் பண்ணினவர் யாருன்னா பாருங்க, அபிஷேகம் பண்ணினவர் யாருன்னா அப்போஸ் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் அதிகாரம் பத்து வசனம் முப்பத்தி எட்டில், அப்போஸ்தலர் அதிகாரம் பத்து வசனம் முப்பத்தி எட்டில் நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் என்று எழுதப்பட்டுள்ளது. அப்போ இயேசு கிறிஸ்து, அதாவது கிறிஸ்து என்றால் கிறிஸ்து என்றால் கிரேக்க வார்த்தை, அதோடைய எபிரேய வார்த்தை மேசியா. அப்போ பாருங்கள், மேசியா வருவார் அப்படின்னு சொல்லப்பட்ட காரியம் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுகிறது. அப்போ பாருங்கள், இப்போ இயேசு கிறிஸ்து நானே அவர் அப்படின்னு சொல்கிறாருன்னா இயேசு கிறிஸ்து நான் தான் மேசியா, நான் தான் பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவாகிய யெகோவாதேவனுடைய வார்த்தையாக இருந்தேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, அப்போ நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார்னா இயேசு கிறிஸ்து தான் கடவுள், இயேசு கிறிஸ்து தான் யெகோவா என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பிதாவாகிய யெகோவா தேவன் கடவுள், அவர் பரலோகத்திலே வாசம் பண்ணுகிறார். அவரை வெளிப்படுத்த வந்தவர் தான் அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று வேதம் எடுத்துரைக்கிறது. அப்போ பிதாவாகிய யெகோவா தேவனுடைய பிதாவாகிய யெகோவா தேவன் கடவுள் என்றும் இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன் என்றும் இந்த வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து இந்த பாடத்தை நிறைவு செய்வோம். பாருங்க, இன்றைக்கு இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவி மூணு ஒன்று ஒன்று மூணு ஒன்றுங்கிறாங்க, மூணுங்கிறாங்க, மூணுங்கிறாங்க, ஒன்றுங்கிறாங்க, மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுது, பிதாவாகிய தேவன் கடவுள், அவர் பரலோகத்திலே வாசம் பண்ணுகிறார். அவரை வெளிப்படுத்த வந்தவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு கிறிஸ்து யார் என்றால் பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று வேதம் தெளிவுபடுத்துகிறது. இப்போ பாருங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவி மூணு ஒன்று அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம ஜெயிச்சிட்டோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று நினைக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவர்களும் போதகர்களும் நினைக்கிறாங்க. நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம், இயேசு கடவுள்னு சொல்கிறனால நாங்கள் ஜெயிச்சிட்டோம், பிதா குமாரன் பரிசுத்தாவி மூணு ஒன்றுன்னு சொல்கிறனால நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், நம்முடைய வேதம் எப்படி சொல்லுதுன்னா பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை எப்படி விசுவாசித்தால் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னா பாருங்கள், ஒன்று யோவான் அதிகாரம் ஐந்து வசனம் ஐந்தில் இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி இந்த உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவ கடவுள் என்று விசுவாசிக்கக்கூடாது. கடவுள் யார் என்றால் பிதாவாகிய யெகோவா தேவன் தான் கடவுள். இயேசு கிறிஸ்து அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று நாம் விசுவாசித்தால் மட்டும்தான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் உலகத்தான் அல்லாது போல நீங்களும் உலகத்தான் அல்ல. அப்போ உலகம் ஆயிரம் சொல்லும், பிதா குமாரன் பரிசுத்தாவி மூணு ஒன்றுன்னு உலகம் சொல்லும், ஆனால் வேதம் சொல்லவில்லை. அன்பான சகோதர சகோதரே, இந்த பாடத்தின் மூலம் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், நானே அவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்து தான் யெகோவா என்று இந்த வேதம் சொல்லவில்லை. பழைய ஏற்பாடு முழுவதும் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய யெகோவா தேவனுடைய வார்த்தையாக பிரதான தூதனாக வெளிப்பட்டார். இதை தான் இயேசு கிறிஸ்து சொல்றார், நானே அவர் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நான் தான் பழைய ஏற்பாடு முழுவதும் பிதாவின் வார்த்தையாக வெளிப்பட்டேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்போ பிதாவாகிய யெகோவா தேவனை கடவுள் என்றும் இயேசு கிறிஸ்து அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று இந்த வேதம் எடுத்துரைக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். தேவன் தாமே நம்மை சகல சத்தியத்திலும் நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.